Sathyabama Institute of Science and Technology, Chennai.
திமுக கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் மற்றும் மதிமுக கட்சிகளுக்கான தொகுதி உடன்பாடு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக உள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வகிக்கும் கட்சிகளில் காங்கிரஸ் மற்றும் மதிமுக ஆகிய கட்சிகளுடன் தொகுதி உடன்பாடு ஒப்பந்தம் கையெழுத்தாவதில் தாமதம் நீடித்தது. இந்நிலையில் மதிமுகவிற்கு ஒரு தொகுதியும் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரி மக்களவை தொகுதியையும் சேர்த்து பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் காங்கிரஸ் மற்றும் மதிமுகவிற்கு எந்தெந்த தொகுதிகள் அளிக்கப்பட்டுள்ளன என்பது குறித்து தொகுதி உடன்பாடு ஒப்பந்தம் இன்று கையெழுத்தாக உள்ளது. இதில் மதிமுகவிற்கு திருச்சி மக்களவை தொகுதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை, கரூர் மற்றும் திருவள்ளூர் ஆகிய மக்களவை தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இவை மட்டுமின்றி மயிலாடுதுறை, கிருஷ்ணகிரி, கடலூர் அல்லது ஆரணி மற்றும் நெல்லை அல்லது தேனி ஆகிய தொகுதிகளும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.